அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing well. மீண்டும் ஒரு வீடியோ மூலமாக உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த ரிங் முறுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக் கேட்டாங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் அசால்ட்டாக செய்திடலாம். ஸோ இதை எப்படி செய்கிறது என்று பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இது மாதிரி கடாய் ஒன்றில் 2 கப்ஸ் தண்ணி சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஓமம் 1/4 டீஸ்பூன், எள்ளு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே ஆப்ஷனல், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வாங்க தேவையில்ல. அடுத்ததாக 1 டீஸ்பூன் சீரகம், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து உப்பு 3/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் முறுக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கும் வரை பாயில் பண்ணணும். இது மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கும் போது அரிசி மாவு வந்து 350 கிராம் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்த உடனே இது மாதிரி ஒரு கரண்டி வைத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த மாவு நல்லா சூடாக இருக்கிறதால நமக்கு கையெல்லாம் வைத்து இப்போ பிசைய முடியாது. ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைத்துக்கலாம். 5 நிமிடம் ஆகிட்டு இந்த டைமில் நம்ம கை வைத்து பிசையலாம். சூடாகத்தான் இருக்கும். தண்ணியெல்லாம் மேலதிகமாக சேர்க்க தேவையில்ல, நம்ம சேர்த்துருக்கிற தண்ணியே போதும். இது மாதிரி நல்லா பிசைந்தெடுக்கணும். இதை வந்து நல்லா பிசைந்து எடுத்துட்டு வேறொரு பவுலுக்கு இதை மாற்றி கொள்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கணும், இல்லாட்டி காய்ந்து போயிடும். இதிலிருந்து தேவைப்படுற அளவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முறுக்கு செய்துக்கலாம். பிசைந்து வைத்த அந்த மாவில் கொஞ்சத்தை எடுத்து இது மாதிரி நெடிசாக உருட்டி எடுத்துக்கணும். இந்த உள்ளங்கையால் தான் இதை வந்து உருட்டி எடுக்கணும். அப்போ தான் உடையாமல் நல்லா ஷேப்பாக வரும். உருட்டி எடுத்த இந்த மாவை இது மாதிரி நம்ம ரவுண்டு ரவுண்டாக ரிங் மாதிரி நம்ம செய்துக்கணும்.
இது மாதிரி ஒரு விரலை உள்ளுக்கு வைத்து கூட நீங்கள் சுற்றி ரவுண்டாக எடுத்துக்கலாம். இரண்டு விரல்களால் இது மாதிரி உருட்டி விட்டீங்க அப்படின்னா ஒட்டின தடமே இல்லாமல் நல்ல ஷேப்பாக ரவுண்டாக இருக்கும். நிறைய வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய மகள் தான் இது, அஸ்லிஹான். நான் வந்து கிச்சனில் என்ன செய்தாலுமே இவவும் வந்து செய்ய தொடங்கிடுவா. சின்ன சின்னதாக அவள் செய்த முறுக்கெல்லாம் வீடியோவில் காட்டுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்ததால் நான் அவவையும் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட அச்சு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதால் கூட செய்துட்டு இது மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுக்கலாம். எல்லாமே நான் கையால் தான் செய்து முடித்திருந்தேன். இப்போ இந்த பக்கமாக ஆயில் நல்லா சூடாகிட்டு இருக்கு. இதில் நான் போட்டு பொரித்தெடுத்துக்கிறேன். நம்ம எந்த அளவு ஆயில் சேர்த்திருக்கோமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்தெடுங்க. ஃப்ளேமை வந்து மீடியமுக்கு வைத்திருக்கணும். இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே எல்லாத்தையும் வெளியில் எடுத்துக்கலாம். இந்த முறுக்குக்கு மேலே நான் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் தூவி இருந்தேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கும் சரி, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வைஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை அண்டில் then அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so.